Christmas பண்டிகைக்கான குடில்களை இயற்கை முறையில் தயாரித்து வேலூர் வியாபாரிகள் அசத்தி வருகின்றனர். வருமானத்தை மட்டுமே மனதில் கொள்ளாமல் சமூக அக்கறையுடன் செயல்படும் மூங்கில் வியாபாரிகள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. உலகம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினம் christmas பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு கிறிஸ்துவ மக்கள் அவரவர் வீடுகளில் பட்டாசு வெடித்தும் கேக் வழங்கியும் கொண்டாடுகின்றனர். அதேபோன்று இயேசு பிறப்பை குறிக்கும் வகையில் டிசம்பர் மாதம் துவக்கத்தில் இருந்தே மக்கள் வீடுகளில் நட்சத்திரங்களை தொங்க விடுவது வழக்கம். அதேபோன்று இயேசு கிறிஸ்துவை தங்கள் இல்லங்களுக்கு வரவேற்கும் விதமாக வீடுகளில் christmas குடில்கள் அமைத்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கின்றனர். christmas பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் குடில்கள், ஸ்டார் போன்ற christmas பொருட்கள் விற்பனை களை கட்டியுள்ளது. அந்த வகையில் வேலூர் மாவட்டத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள வேலூர் மூங்கில் மண்டியில் ஆண்டுதோறும் விதவிதமான christmas குடில்கள் தயாரித்து விற்கப்படுகின்றன. இயற்கை முறையில் மூங்கில்களால் செய்யப்பட்ட குடில், வைக்கோல்களை கொண்டு செய்யப்பட்ட குடில் என விதவிதமாக செய்யப்படுகின்றன. முக்கால் அடி முதல் ஆறு அடி வரை உயரும் வரை christmas குடில்களை தயாரிக்கிறார்கள். அவரவர் வசதிக்கு ஏற்ப ஆர்வமுடன் வாங்கி சென்று தங்கள் வீடுகளில் அந்த குடில்களை அலங்காரம் செய்து கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகின்றனர். christmas குடில் தயாரித்து விற்பனை செய்து வரும் வியாபாரிகள் கூறும்போது, கடந்த முப்பது ஆண்டுகளாக மூன்று தலைமுறைகளாக மூங்கில்களை பயன்படுத்தி christmas குடில்கள் தயாரித்து விற்பனை செய்து வருவதாக தெரிவிக்கின்றனர்.
நான் இந்த குடி ஆரம்பித்து வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது ஐயா. எங்கள் தலைமுறையில் வந்து மூணு தலைமுறை இங்கே வந்து வாழ்ந்துன்னு இருக்கிறோம். ஒரு பாதிரியார் வந்து சொல்லி கொடுத்தாரு, இது மாதிரி செய்து கொடுன்னு. அது ஓலை குடிசை ஃபஸ்ட்டு செய்தேன். முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் கிட்ட செய்துட்டேன். செய்துட்டே வந்து பிற்பாடு அப்புறம் மூங்கில செய்ய செட் பண்ணிட்டேன். இப்போ பேர பசங்களாம் அண்ணன் பிள்ளைங்க இது ஒருத்த பாலகைகளை செய்து அடிக்கிறானுங்க. அவங்க அந்த கலை மாறக்கூடாதுன்றது அவங்களும் கற்று செய்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா செய்ய சொல்லி செய்கிறானுங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த christmas வரத்துக்குள்ளே எப்படிலாம் ஒரு நூறு ஐம்பது ஓட்டலாம். ஆனால் பெரிய கொடியில் சின்ன கொடியில் ஸ்டாருங்க எது வேணால் செய்து கொடுப்பேன். மெயின் என்னன்னா, அதில் வந்து அவங்க கேட்குற மெத்தட் எப்படி இருக்குதோ அந்த மெத்தட் செய்து கொடுப்போம்.
தற்போது வாடிக்கையாளர்கள் தேவைக்கும் அவர்களின் விருப்பத்திற்கு ஏதுவாக குடில்கள் தயாரிப்பதாகவும் பல்வேறு ஆலயங்களில் இருந்தும் குடில் செய்வதற்கு பதிவு செய்து வருவதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
நிறைய பேர் இதுதான் ஃபஸ்ட்டு, மிச்சதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான். ஒரு சில பேர் வந்து இங்கே வர முடியாதனால அங்கேயே வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் மற்றவங்களாம் வந்து எப்படின்னா கண்டிப்பாக இதை தான் வாங்கிட்டு போவாங்க. பரவாயில்ல, இந்த வருஷம் கூட வந்து நல்ல வியாபாரம், நல்ல அமோகமான ஒரு வரவேற்பு தான்.
நீங்கள் எத்தனை தலைமுறையாக அந்த தொழிலை செஞ்சீங்க?
தலைமுறைன்றதை விட வந்து முத முதல்ல எங்கள் சித்தப்பா தான் ஃபஸ்ட்டு செஞ்சார். அவர் வந்து ஒன்று ரெண்டு அப்படி செஞ்சிருந்தார். அதை பார்த்து வந்து நான் என்ன பண்ணேன், சரி இது நல்லா போகுது, நம்ம நம்மளே நல்லா பண்ணலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணேன், நான் அதிகமாக வந்து செய்ய ஆரம்பித்தேன். செய்ய ஆரம்பித்தோன்னா மக்கள்கிட்ட வந்து அதிகமாக வரவேற்பு கட்சி எனக்கு.
இந்த குடில்கள் வந்து எவ்வளோ விலையிலேருந்து எவ்வளோ விலை வருது?
நூறுரூவாலேருந்து தொடக்கம் சார். நூறுரூவாலேருந்து சைஸ் பொறுத்து தான் சொல்லுவோம்.
அதிகபட்சமாக எவ்வளோ?
அதிகபட்சம் வந்து மூணாயிரம் ரூபாய் குடில் இருக்குது. அது வந்து உயரம் வந்து ஆறு அடி, அகலம் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து அதே ஆறு அடி வச்சு வந்து பேஸ் நாங்கள் செய்வோம்.
இந்த குடில் மீண்டும் மீண்டும் பயன்படும் வகையில் அமைக்கப்படுகிறது. ஒவ்வொரு பகுதியையும் தனித்தனியாக பிரித்து பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். இயேசு கிறிஸ்து மாட்டுக்கொட்டகையில் தான் பிறந்தார் என்று சொல்லும் நிலையில் அந்த மாட்டுக்கொட்டகையை நாங்கள் குடிலாக செய்து மக்களுக்கு கொடுப்பது தங்களுக்கு மனநிறைவாகவும் திருப்திகரமாகவும் உள்ளதாக christmas குடில் தயாரிப்போர் பெருமிதத்துடன் கூறுகின்றனர்.
உலகம் முழுவதும் அனுசரிக்கக்கூடிய முக்கிய திருநாட்களில் ஒன்றானது இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு. இந்த பிறப்பை கொண்டாடும் விதமாக உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ மக்கள் குடில் எனப்படும் அவர் பிற பிறப்பினை அறிவிக்கும் விதமாக மூங்கில்களால் செய்யப்பட்ட குடில்களை வாங்கி வருவது வழக்கம். அதனை அடுத்து வேலூர் மாவட்டத்தில் முக்கிய பகுதியாக விளங்கக்கூடிய மூங்கில் மண்டி பகுதியில் தங்களது இல்லங்களில் குடில்களை அமைக்க பொதுமக்கள் ஆர்வமுடன் இங்கு குடில்களை வாங்கிச் செல்கின்றனர். முப்பது ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட தலைமுறைகள் மூன்று தலைமுறைகளாக செய்து வருகின்றனர். இந்த குடில்கள் தற்பொழுது நவீன காலகட்டத்திலும் பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கிச் செல்வது குறிப்பிடத்தக்கது. வேலூரிலிருந்து Zee Tamil News செய்திகளுக்காக செய்தியாளர் பிராங்க்லின் ஜெயசீலன்.